அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம் இதனால தான் பணிவு என்ற செய்திக்கு மிகவும் எதிரானதும் பணிவு என்ற செய்திக்கு முரணான ஒரு அம்சமும் முதல் அம்சம் எது பெருமை பணிவை பாதிக்கக்கூடிய முதல் அம்சம் என்ன பெருமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்கள் சஹி முஸ்லிமிலே

எல்லாரும் மக்கள் இன்றைக்கு நிறைய பேர் எடுத்தா என்ன பேசுவாங்க தெரியுமா அது அவங்க பெருமைனே நினைக்கிறாங்க அது பெருமை தான் என்ன பேசுறாங்கன்னா இன்னைக்கு இவன் தான் நல்லா இருக்கிறான் எல்லாருமே கல்ல ஏன்னா அவனுக்கு ஒரு செக் ரிட்டன் ஆகிக்கும் விளங்கிட்டான் அவன் போட்டு ஒரு செக் ரிட்டன் ஆகி அதனால ஊர் உலகத்தில் எல்லாருமே என்னது கல்லைன்னு அவன் முடிவெடுத்துடுறான் அவன் எங்கேயாவது நஷ்டப்பட்டிருப்பான் இன்றைக்கு பிஸ்னஸ் செய்யறவன் எல்லாருமே உருப்பட மாட்டாங்க அவன் பட்ட நஷ்டத்துக்கு விளங்கிட்டான் இன்றைக்கு இப்படி எல்லா விஷயத்துல என்ன செய்வார்கள் ஒரு முடிவு எடுத்துருவார்கள் இப்படி முடிவெடுத்தால் யாராவது இப்படி எல்லா மக்களையும் சேர்த்து எல்லோரும் அழிந்து விட்டார்கள் எல்லாரும் நாசமா போயிட்டாங்க எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க யாரும் உருப்பட மாட்டான் இப்படி சொன்னால் மிகவும் மோசமான அவர்களில் இவன்டா ரசூர் சரேசம் சாய் முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி ஏன் இவனுக்கு அப்படி வருது சொல்லுங்க பாபம் நான் நல்லவன் என்கின்ற உணர்வு அவனுடைய ஆள் மனதுல பதிவதனால தான் அவனுக்கு இந்த பேச்சு என்ன செய்கிறது வருகிறது இது எதிர சுய திருப்தி ஒரு சுய பெருமை அவனது உள்ளத்தில் இருப்பதனால் வருகிறது ரசூருதாயி அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்கள் எல்லா பெருமையும் ஒரே வகையல்ல எல்லா பெருமையும் ஒரே ஒரே சிலரை பாத்தீங்கன்னா பெருமை அடிக்கிற மனுஷன் மாதிரியே விளங்காது சிலர் பாத்தீங்கன்னா பெருமை அடிக்கிற மனிதன் மாதிரி விளங்காது நடந்த புல்லு கூட என்ன செய்யாது பணியாத அளவுக்கு அழகான அமைதியான மனிதரா போவார் ஆனா உள்ளத்துல பெருமை என்ன செய்யும் உச்சகட்டத்திலேயும் அதுக்கு ரொல்சல்லாம் சொன்னார்கள் உஜுப் என்று சொன்னார்கள் உஜுப் நபியர்கள் சொன்னார்கள் நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை பாவங்களை அவ்வளவு கண்டித்த ரசூல் சல்லா அலி செல்லம் அதற்கு எவ்வளோ பெரிய தண்டனை இருக்கிறது என்று சொன்ன ரசூல் சல்லா செல்லம் சொல்கிறார்கள் லா அஹ்ஷா அலைக்கும் அன் துத்னிபு நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை நான் அதிகம் பயப்படுவது பாவத்தை விட எதை தெரியுமா நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்து நான் பாவியல்ல என்ற சுய திருப்தி உங்களுக்கு வருமே அதை நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார் அதை நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள் ரசூல் சல்லா அலுவலி வல்லம் ஒரு மனிதர் வருகிறார் அவர்களிடத்தில் வருகிற நேரத்தில் ரசூல் சல்லா சொல்லி ஒரு கெட்ட மனிதர் மோசமான மனிதர் என்று சொல்லிடுறாங்க அவர் வாராரு சலாம் சொல்றாரு ரசூலாங்களுக்கு முன்னால் அமருறார் ரசூல்லாங்க சொல்றாங்க நீங்கள் இங்கே வருகிற நேரத்தில் இவர்கள் எல்லோரை விட நான் சிறந்தவன் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டதா இல்லையான்னு கேட்டான் அவர் ஆமண்டு சொன்னார் அவர் என்ன சொன்னார் ஆமன்றர் அப்படின்னா என்ன நேர்மையானவர் உண்மையானவர் தனக்கு பெருமை ஏற்பட்டா கூட என்ன செஞ்சிருவார் வெளியே சொல்லிடுவாரு இந்த மனோபாவம் அவருக்கு உள்ளத்துக்குள்ள என்ன ஏற்படுத்திக்க தெரியுமா நான் பொ இதில் கூட நான் பொய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா நான் என் உள்ளத்தில் வந்த கெட்ட எண்ணத்தை கூட வெளிப்படையாக அப்படி வந்தது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் எனது திருப்தியானவன் நல்லவன் என்கின்ற மனோபக்கம் அவருக்கு என்ன செய்தது ஏற்பட்டது அதனால ரசூல் சல்லாஹலம் சொன்னார்கள் நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை ரசூல் சொல்லம் பாவத்தை நிறைய பயந்தாங்க ஆனால் ஒப்பிட்டு சொல்றாங்க பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை பாவம் செய்யாமல் இருந்து உங்களுக்கு ஊஜிப்படுமே உள்ளத்திற்குள் ஒரு பெருமை வருமே அதனை நான் பயப்படுகிறேன் ரசூல்லாயி சல்லாஹல்ல ஒருவர் சொன்னார்கள் எனவே